ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம திருவாய்மொழி சந்தை அன்வயிச்சுன்னு வரோம். நம்ம SrI vaishNava vEdhikaன்ற குழாம்ல அந்த சந்தைய அன்வயிக்க அன்வயிக்க ஒரு ஒரு பாசுரத்துக்கான திவ்யார்த்த தீபிகையிலேருந்து பத உரையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதோட சேர்த்து பத உரையை பார்க்கறதுக்கு முன்னாடி பரவஸ்து வரதராஜன் சுவாமியும் ஸ்ரீ உவே சாரதி தோத்தாத்ரி சுவாமி அவர்களும் எழுதின எளிய விளக்குரை அதையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடியனுக்கு ஞானாச்சாரியர்கள் சாதிச்ச மாதிரி அதுல கோமட்டம் மாதவாச்சாரியார் சுவாமி உட்பட்ட என்ன சாதிச்சாலும் அடியனோட ஞானத்துக்கு எட்டின வரைக்கும் யதாசக்தி யதாமதி அதை அன்வயிச்சுன்னு வரும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வளவேழ் உலகின் முதலாய அந்த பதிகத்தோட எப்படி எம்பெருமான் ரொம்ப சீல குணத்தோட இருக்கான், எம்பெருமான் சீல குணத்தோட இருக்கா என்று சொல்லி அதோட விடாம ஆழ்வார் வந்து எப்படி நைச்சியம் பாவிச்சு எம்பெருமான் கிட்டே இருந்து தள்ளி இருக்கார் அப்படின்ற வரைக்கும் பார்த்திருக்கோம். முதல் பாசுரத்துக்கான பத உரை சேவிச்சாச்சு நம்ம போன பதிகத்துல, போன எபிசோட்ல. அடுத்த பாசுரம் இப்போ நினைந்து நைந்து உள் கரைந்து உருகி இமையோர் முனிவரும் புனைந்த கண்ணினி சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினார் நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம் செய் ஞானத்து உன் பெருமை மாசூனாதோ மாயோனே. அழகான பாசுரம். மாயோனே ஆச்சரியனான எம்பெருமானே, இமையோர் பிரமன் முதலிய தேவர்களும் முனிவரும் சனகன் முதலிய ரிஷிகளுமான பலரும் பல பேர்களும் நினைந்து உனது குணங்களை சிந்தித்து நைந்து அதனாலே சரீரமும் கட்டுக்குலைந்து உள் கரைந்து மனம் கரைந்து உருகி நெகிழ்ந்து புனைந்த கண்ணி தொடுக்கப்பட்ட மாலைகளையும் நீர் திருமஞ்சன தீர்த்தத்தையும் சாந்தம் சாத்துப்படியையும் புகையோடு தூபத்தையும் ஏந்தி கையில் ஏந்தி கொண்டு வந்து வணங்கினார் தொழுதால் நினைந்த எல்லா பொருள்கட்கும் நினைக்கப்பட்ட சகல பதார்த்தங்களுக்கும் வித்தாய் மூலமாகி முதலில் சிதையாமே ஸ்வரூப விகாரம் பிறவாதபடி மனம் செய் ஞானத்து மனத்தினால் செய்யப்பட்ட சங்கல்ப ரூபமான ஞானத்தையுடைய உன்னுடைய பெருமையானது மாசூனாதோ அழுக்க கிடையாது.
அழுக்கடையாதோ அப்படின்னு சாதிக்கிறார். என்னது? கீழ்ப்பாட்டை காட்டிலும் இப்பாட்டு பரம விலட்சணமானது. ஒரு ஒரு பாட்டும் விலட்சணம் தான். இதுல என்ன? கீழ்த்திருவாய்மொழிகளில் தாம் சொன்ன சொற்களுக்கு அனுதாபம் காட்டினார் கீழ்ப்பாசுரத்தினால். கீழ்ப்பாசுரத்திற்குரியதற்கும் அனுதாபம் காட்டுகிற அந்த பாட்டையே அனுதாபம் காட்டுற அந்த பாட்டோட அனுதாபத்துக்கு இன்னும் அனுதாபம் இப்பாட்டு. எம்பெருமானை கெடுத்து விட்டேனே என்று சொல்வதற்கு நான் அதிகாரி அல்லேன். என் அதிகாரத்திற்கு உட்படாத வார்த்தையை நான் சொல்லிவிட்டேனே என்று தடுமாறுகிறார். அதாவது என்ன என்ன, பகவத் விஷயத்தில் அதிகரிப்பதற்கு நான் அர்ஹன் அல்லேன் என்பதுதானே கீழ்ப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டது. இங்கனம் சொல்ல வேண்டும். ஆனால் இதுல என்ன சொல்றார்? ஒரு நியாயத்திலே பகவத் விஷயத்தில் அதிகரிக்க பிரசக்தி தமக்குண்டென்பது ஒருவாறு விளங்கி விடுகின்றது. அப்படி ஆக்ஷேப பிரசக்தமாகிற அதிகாரமும் தமக்கு அசஹ்யம் போலும். நான் வாய் மூடிக்கொண்டு கொண்டிருக்க வேணுமே அன்னி வாய் திறந்து அனர்ஹன் என்று சொல்லுவதோடு அர்ஹன் என்று சொல்லுவதோடு ஒரு வாசி இல்லை என்று திருவுள்ளம் பற்றுகிறார். வேதத்தை அதிகரிக்க தக்காத யோனியிலே பிறந்த ஒருவன் எனக்கு வேதம் தெரியாது என்று உள்ளதையே சொல்லுவதும் கூட அவத்தியமாம். என் வேதம் தெரிந்து கொள்வதற்கு தனக்கு பிரசக்தியுண்டு போலவும், ஆனால் அதை தான் தெரிந்து கொள்ள முயலவில்லை போலவும் அந்த வார்த்தையினால் தோணிக்கூடும் ஆதலால் அப்படின்னு சொல்ற. நம்மளுக்கு ஒண்ணு தெரியாது, இன்னொன்னு ஒண்ணு தெரியும், தெரிஞ்சுக்கலாம். தெரியாதுன்றத அடியனால சாத்தியம் இல்லைன்னு சொல்றதுக்கும், இத நான் தெரிஞ்சுக்க முடியும் ஆனா தெரிஞ்சுக்கலன்றதுக்கும் எவ்வளோ விஸ்தாரமான வித்தியாசம் இருக்கு இல்லையா? அடுத்த பாசுரம் மாயோனிகளாய் ரொம்ப அழகான பாசுரம். அடுத்த இதுல பார்க்கலாம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன் ஆழ்வாரின் பெருமானா ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.